உனக்கு பாட தெரியுமா? உனக்கு ஆட தெரியுமா? உனக்கு ஜெபிக்க தெரியுமா? இந்த எனக்கு ஜெபம் பண்ண தெரியுமா? என்ன ஜெபம்னா என்னன்னு தெரியும். நான் ஆதியிலும் கிறிஸ்தவம் கிடையாது, ஜாதியிலும் கிறிஸ்தவம் கிடையாது, நான் வழிபட்ட தெய்வம் எல்லாம் வேற. அந்த பாரு வேல் குத்துன தழும்பு, என் முகத்தை பாரு, எனக்கு ஜெபம் பண்ண தெரியுமா? இல்ல. அவர் ஒரு முடிவு எடுத்தாருன்னு வச்சுக்க, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த அமாவாசை வேலையில ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களே, நீ எவ்வளவு பெரிய ஆளா கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஊரு உன்னை புகழட்டும், உலகம் உன்னை புகழட்டும், அவர் நினைப்பார். ஆனா உன்னை அவருக்கு வேணும்னா கூட்டுக்காரு, வானன்னா விட்டுருவாரு. கரங்களை தட்டி கத்த நாமத்தை ஹல்லேலூயா. அவரால கூடாத காரியம் பூமியில ஒண்ணுமே. ஒரு காலம் உண்டு. யாருக்கு சொல்றாரு ஆண்டவரு? அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு.